Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள்ல நீங்க நிறைய பேர் புதிய புதிய நபர்களை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ரொம்ப நாள் பார்க்காதவர்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. நிறைய பேருடைய முகங்களில சிரிப்பு தெரியுது. இந்த நாள் சந்தோஷமா இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு வசனத்தை தியானிக்க போகிறோம். என்னன்னா, ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுறதுக்கும் ஒரு மனிதன் அக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படுகிறதற்கும் எது காரணியா இருக்கிறது என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். மார்க் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று வசனம் சொல்கிறது. அப்படின்னா நீ ரட்சிக்கப்படணும்னா என்ன பண்ணணும்? விசுவாசம் உள்ளவனாகி, யார் மேல? குமாரனாகி இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளும் போதுதான் நீங்க ரட்சிக்கப்படுகிற அனுபவத்துக்குள்ள ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்க விசுவாசிக்காம நான் ஆண்டவரை தெரியும்னு சொன்னா கூட நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவீர்கள். அப்போ நீங்க ரட்சிக்கப்படணுமா, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படணுமா? அப்ப இதனோட பேஸ் என்ன? விசுவாசம், ஞானஸ்தானம். இன்றைக்கு யார் யார் இதை பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம். முழுகி ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் யாரா இருந்தாலும் போய் முழுகி ஞானஸ்தானம் எடுங்கள். முழுகி ஞானஸ்தானம் எடுத்து ஞானம் பெற்ற பிறகு எடுக்கிற அந்த ஞானஸ்தானத்தை நம்ம பெற்றுக்கொண்டு அவர் மேல விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கும்போது ரட்சிக்கப்படுகிற அனுபவம், ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நாமும் ரட்சிக்கப்படுவோம். யார் யார் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறோமோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவோம். நீ விசுவாசம் இல்லைன்னா ஞானஸ்தானம், நீங்க எடுக்கிற ஞானஸ்தானமும் அது அர்த்தமுள்ள ஞானஸ்தானமே கிடையாது. நீங்க விசுவாசித்து ஞானஸ்தானம் எடுத்தாதான் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வசனம் சொல்கிறது. சோ விசுவாசம் இல்லாம யாராவது ஞானஸ்தானம் எடுத்திருந்தீங்கன்னா ஆண்டவர் இடத்துல ஒப்புரவாகுங்க, ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஜெபம் பண்ணலாமா? நிறைய பேர் கடமைக்காக ஞானஸ்தானம் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பெரியவங்க சொல்லிட்டாங்க அதை எடுத்துடணும் அது அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பாடம் என்னன்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் எடுக்கும் போது ரட்சிக்கப்படுவோம். விசுவாசிக்கலனா ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவோம். ஆக்கினை தீர்ப்பு நமக்கு வேண்டாம். ரட்சிப்பின் அனுபவம் நமக்கு போதும். கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உமக்குள்ள இன்னும் அதிகமா நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுகிற அந்த அனுபவத்தை ஆண்டவரே யார் யார் வாஞ்சிக்கிறார்களோ ஏற்ற நபர்களிடத்துல அவர்களை கொண்டு வந்து அவங்களை கைட் பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, ஞானஸ்தானம் எடுத்து உமக்குள்ள ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, விசுவாசம் இல்லாமல் இருக்கும்போது ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள் என்று எழுதியிருக்கிறீங்களே ஆண்டவரே. உங்களுடைய வருகை மிக சமீபம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே தள்ளப்பட்டவர்களை தீர்க்கப்படுகிறவர்களாய் மாறாதபடிக்கு ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு உம்மோடு இணைந்து ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரை சுகிக்கிறவர்களாய் நீங்க எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசம் உள்ளவர்களாகி ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்கிற அனுபவத்தை யார் யார் வாஞ்சிக்கிறாங்களோ உண்மையான மனமாற்றத்தையும் உண்மையான விசுவாச பெருக்கத்தையும் நீர் கட்டளையிடுவீராக. ரட்சிக்கப்படுகிற அனுபவத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே என்றைக்கு ஆண்டவரே நான் எங்களுடைய காலங்கள் எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்துலன்னு தெரியாது ஆண்டவரே, நாட்களை தள்ளி போடாதபடிக்கு ஞானம் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள உதவி செய்யுங்க அப்பா. எத்தனை பேர் பிரசவ வலியில இந்த நேரத்துல அழுது கொண்டிருக்காங்களோ சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் மாறி நார்மல் டெலிவரியை தாங்க ஆண்டவரே. தாயையும் பிள்ளையும் ஆண்டவரே நீர் பிரித்து எடுத்து தாங்க ஆண்டவரே. நல்ல ஆண்டவரே பிரீத்திங் ஆண்டவரே பிரீத்திங் ஃப்ளோ எல்லாவற்றையும் நீங்க கட்டளையிட வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம். தாயாருக்கும் நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஆண்டவரே ஹாஸ்பிட்டல் ஆண்டவரே இந்த படுக்கையில உண்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்காங்களோ அத்தனை பேருடைய ஜெபத்துக்கு நீங்க பதில தாங்க. நீரே காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless.